மோதிரம் வேணா கேட்டு வாங்கி.
என்னால முடியலப்பா.
ஜாலி ஜாலியாக போயாச்சு. ஏறும்போது இறங்கும்போது நல்லா இருக்கு, ஏறும்போது நல்லா இல்லை. ரொம்ப கஷ்டம் கஷ்டமாயிருக்கு. மக்களே தயவு செய்து வாங்க, எங்கள் கஷ்டத்தை நீங்களும் அனுபவிங்க. ஓகே, அனுபவிக்காம இருக்காது. நானும் ரெண்டு பேர் தான் போகிறோம், அவங்கள முன்னாடி போகிறாங்க. ஓகே, இது என்னது என்னமோ இடம் சொன்னாங்க.
தொட்டுக்கிட்டது
சவுக்கு சவுக்கு
சவுக்கு சவுக்கு
இங்க வா. நில்லுங்க
நில்லுங்க.
ஒரு நிமிஷம் கூட ஆகல. மூச்சு வாங்க. எப்படி கூட்டமாக இருக்கு பாருங்க. செம கூட்டம், சரி கூட்டம், ஜாலி ஜாலியான கூட்டம், ஜாலியான கூட்டம், சரியான கூட்டம். ஆமாம், நிறைய இடம் வந்திருக்கோம். நிறையா நிறைய நிறைய இடம். ஆமாங்க, ஏற முடியல. இறங்குறப்ப ஈஸியாக இறங்கியாச்சு, ஏறுறப்ப ஏறவே முடியல. ஓகே, ஒன்றும் முடியல, ஒன்றும் தெரியல. இங்கேருந்து நல்லா இருக்கு பாருங்க. இங்கேருந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா இருக்கா? இங்கேருந்து ஃபுல்லாக தெரியுது பாருங்க.
எடுங்க.
ஃபோட்டோ எடுக்க முடியல.
சரி பரவாயில்ல விடுங்க.
இருங்க. ஆ, வீடியோ ஓடுது, ஃபோட்டோ எடுத்தாச்சு.
விட்டு போட்டு போயிருப்பாங்களே.
என்ட்ரன்ஸ் வெளியே வந்தாச்சு. ஓகே, இப்போ காருக்கு போயிட்டுருக்கோம். இங்கே வந்து கார் தான் வாடகைக்கு எடுத்தோம். பஸ்ஸில் வந்துட்டு நாங்கள் கார் வாடகைக்கு எடுக்கிறோங்க. ஒரே செம கூட்டம், சரியான கூட்டமாக இருக்குது.
ஏய், எங்க காணுதுங்களா? ஏதாவது கேக்குதுங்களா பாரு.
ஆமாம், ஃபஸ்ட் எய்டு தான். சவுக்கு என்னமோ சொன்னாங்க, உங்களுக்கு அதெல்லாம் வாயில வந்து. ஓகேவா, போய்கிட்டே இருக்கோம். காருக்கு முன்னாடி போகிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி வரோம். ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பி முன்னாடி, அக்காவும் தங்கச்சி.
பின்னாடி வரும் நாங்க. அக்கா தங்கச்சி பின்னாடி வரும்.
நாங்கள் ஃபஸ்ட் இயர் இதுதான்.
ஆமா,
நெக்ஸ்ட் எங்கே போகிறோம்னு நமக்கே தெரியாது.
நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். ஆனா அது எந்த அளவுக்கு சக்சஸ் ஆகும்னு தெரியல.
இவங்க பையன் ஒரு யூடியூப் சேனல் தான். கண்டிப்பாக நான் அந்த லிங்க் அனுப்புகிறேன், சப்போர்ட் பண்ணுறீங்க. ஓகே, அது என் குட்டி பையன்.
கண்டிப்பா.
ஓகே, ஆமாம். மணி எவ்வளோ? 1:30யா? தெரில.
1:35 ஆச்சு.
இருந்தாலும் அப்புறம்
1:35.
நெக்ஸ்ட் அடுத்தது சந்திக்கிறோம். பை பாய். போயிட்டோம்.
ரெண்டு பேர் தான் முன்னாடி.